ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே தனியார் சுற்றுலா பேருந்து மீது லாரி மோதிய விபத்தில் 8 பேர் உயிரிழப்பு. சென்னை வடபழனியிலிருந்து ஹைதராபாத் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது லாரி மோதி விபத்து. விபத்தில் 8 பேர் உயிரிழந்த நிலையில் 15 பேர் படுகாயம் என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் இணைப்பில் இருக்கிறார். ஸ்ரீனிவாசன், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சார் வணக்கம் சார். நெல்லூர் அருகே தனியார் சுற்றுலா பேருந்து மீது லாரி மோதி பயங்கர சாலை விபத்து, 8 பேர் மரணம், 15 பேர் படுகாயம். சென்னை வடபழனியிலிருந்து ஹைதராபாத் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள காவலி அருகே இன்று அதிகாலை லாரி மோதி ஏற்பட்ட பயங்கர விபத்தில் 8 பேர் மரணமடைந்தார், 15 பேர் படுகாயமடைந்தார். சாலை ஓரத்தில் நிறுத்தப்பட்ட லாரி மீது மற்றொரு லாரி மோதி முதலில் விபத்து ஏற்பட்டது. விபத்திலிருந்து தப்புவதற்காக அந்த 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 ஓட்டுநர் வலதுபுறமாக திருப்பி முயன்ற போது எதிர் திசையில் சென்னையிலிருந்து கொண்டிருந்த பேருந்து மீது லாரி மோதி ஆகிய இரண்டு கடுமையாக சேதம் அடைந்தது. விபத்தில் சம்பவ இடத்திலேயே 8 பேர் மரணம் அடைந்தார். நிலையில் 15 பேர் படுகாயம் அடைந்தார். விபத்து பற்றி தகவல் அறிந்து அங்கு வந்து சேர்ந்த போலீசார் படுகாயம் அடைந்தவரை மீட்பு சிகிச்சைக்காக நெல்லூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி கொண்டிருந்தார். பேருந்து லாரி ஆகிய இரண்டையும் வேன் மூலம் போலீசார் அப்புறப்படுத்தி உள்ளார். நன்றி சார்.
கூடுதல் விவரங்களை வழங்கியதுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.